என்ன ஆள் ஒண்ணுக்கு 10 ரூபா. கணேசனை நம்பி வாங்க, வாயில குத்திட்டு போங்க. வாயில குத்தணுமா? வாங்கல. பம்பு செட்டில் தான் மட்டை மல்லாக்க படுத்திருக்கேன். வந்து வாயில தூக்கி வச்சு நல்லா குத்து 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 குத்தி விட்டுட்டு போங்களே. நான் கடிச்சு அப்படியே இதை பண்ணிக்கு துப்பிடுதேன். பண்ணி அப்படியே வச்சு சப்பிக்கிட்டு போவோம். பேப்பையில கணேசனை நம்பி வாங்க, வாயில குத்திட்டு போங்களா. நான் தூக்கி உன் வாயில வச்சு சொருகிருவோம்ல. நான் பெருசா தான் வச்சிருக்கேன். சாக்கிரதையா இருந்துக்கல. பண்ணுத வேலையில பாரு. எல்லாம் எடிட்டர் விளக்கு பார்த்து கூட அடிச்சு. இது என்னதுல? இது என்னது? கூட்டி கொடு திருவிழா நடைபெறும் இடம் ஆலங்குளம். அதில் பங்கு பெறும் அனைவருக்கும் கணேசனின் வாழ்த்துக்கள். 1 மணி நேரம் செய்வோருக்கு பரிசு 5000, 2 மணி நேரம் செய்வோருக்கு 10,000, நேரம் அதிகமாக செய்வோருக்கு இன்னும் பல வகையான பரிசுகள் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தகவலுக்கு நாள் 18 நேரம் இரவு 12 மணி. இதை மிகவும் காம ஏக்கத்தோடு தெரிவிக்கிறோம். காம ஏக்கத்தோடு தெரிவிக்கலாம். கிழிச்சு விடுவோம், கிழிச்சு. எழுத லட்சணம் மைத்தோலை பாருங்க, லட்சணம் மைத்தோலை. ஆமாம், எங்க எல்லாத்தையும் பிளந்து தான் போட்டிருக்கேன். நல்லா ஏறிட்டு போங்களேன். ஒரே ஏறத ஏத்த நக்கிற யாவும். இதை வெத்த வேற வேற வேலை மயிரே உங்களுக்கு இல்லை. இதில் வேலை ஆகுனா என் மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒரு போட்டா மயிறு வச்சுக்கிட்டு ஐடியா ஓப்பன் பண்ணிட்டு வந்து ஆள் உயிரை எடுக்கானுங்க, பாடாப்படுத்துறாங்க. இங்கே ஃபுல்லாக கூட்டி கொடுக்குற நிலையம் தான் நடக்கு. பம்பு செட்டில் தான் போட்டு எல்லாத்தையும் ஏறுதேன். வாங்களே, ஒவ்வொருத்தருக்கும் நல்லா தூக்கி தூக்கி காட்டுதே, வந்து ஏறிட்டு போங்க. ஏல பண்ணி கூட மேய்க்க தெரியாம ஒரு கூட்டம் கிடக்கு. அதாம இந்த கூட்டம் கோயம்புத்தூர் அடைக்கலம் கேங்கு. தலைவர் அடைக்கலம், துணைத் தலைவர் தனுசு, செயலாளர் அஜித், துணை செயலாளர் கிதியோன், பொருளாளர் உதயா, உறுப்பினர் பாலா, பிரதீப், நவீன், சஞ்சய், ஹரிபாலா. எடு வழக்கமாத்த வாயில கப்ப கொடுத்து சாணியில முக்கி அடிப்போம்ல, சாணியில முக்கி. படிக்கையில ஒண்ணு எழுதுனா எழுத மாட்டேக்கானுங்க. இங்க வந்து நல்லா கிளிய எழுதானுங்க, கிளிய எழுதானுங்க. பாரதேச பிள்ளை மூஞ்சிருக்க லட்சணம் மைத்தில எழு ஒரு கேங்கு மயிறு. எல்லாத்தையும் கால் பண்ணிட்டு ஓடி போயிரு. ஒரே போன மயிர், போன மயிர் போட்டு உயிரை எடுக்கானுங்க. இதுல வேற எழுத்து வேற எழுதி எழுதி போட்டு ஆளை கொல்லுதாங்க. இப்போ ஒரு வீடியோ விட மாட்டேக்கானுங்க. ஒருத்தன் போனா ஒருத்தன் வந்து யார் தான் ஒரே ஏத்தமா. ஏல நம்ம சட்டி கணேசன் ரசிகர் மன்றம் அவன் வந்து ஒரு கொரியர் அனுப்பி விட்டுருக்காமல. நம்ம நேத்தா மெட்ராஸ் வந்து வீடியோ போட முடியல நேற்று. இன்னைக்கு காலையிலே போடலான்னு பார்த்தா காலைல அவரைக்க பிறக்கிட்டு இருந்தேன். அதான் இப்போ தான் போடுதேன். ஆமாம், கேமராவுக்கு வேறு இதாக ஆகி போகுது. என்ன அனுப்பியிருக்கானா, டீஷர்ட் அனுப்பியிருக்காமலே. இங்கே பாருங்க, சிவப்பு கலரில் ஒன்று, மஞ்சள் கலரில் ஒன்று, இது இந்த கலருக்கு கத்தரிப்பூ கலரு, இதில் ஒன்று அனுப்பியிருக்கான். இன்னொன்று இருக்குது ஆரஞ்சு கலரு, ஆரஞ்சு மிட்டாய் கலரு, இதை அனுப்பியிருக்கான். ஏமலே துட்டுதில் எவ்வளவோ எவ்வளோ துட்டை போட்டு வம்பாக்குனே தெரியலையே.
எதுக்குல 4 ஒன்று போதாதா? 4 எடுத்து கொடுக்குமா? 4 ஒரே டிஷர்ட்டை போட்டு வீடியோ போடுறதில்ல, வேற வேற டிஷர்ட் போடலையே அப்படின்னு அவன் தான் கேட்டான். அதுக்கு 4 அனுப்பி விட்ருக்கான். அதேமாதிரி இப்போ தான் போன் போட்டு எனக்கு சொன்னான், நான் தான் உங்களுக்கு டிஷர்ட் அனுப்பி விட்ருக்கேன் வந்துதான்னு கேட்கான். ஏம்ல துட்ட வம்பாக்குதியே இல்லை கணேசன் சட்டி கணேசன் ரசிகர் மன்றம் ஏம்ல. ஆனால் ரொம்ப சந்தோஷம்ல, எல்லாமே நல்லா இருக்கு. கண்டிப்பாக எல்லாத்தையும் நான் போட்டு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளைக்கா ஒவ்வொன்று ஒன்று போட்டு நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஆமாம், தோட்டத்தில் வேலை பார்க்கல இதெல்லாம் போட முடியாது சாமி, அழுக்காயிரம். அதுதான் சட்டை இல்லாமல் வீடியோ போட காரணம் அதுதான். மற்றபடி அது வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நான் நாலேஜ் போடுறேன். நீ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் மேலே இவ்வளோ அன்பு பாசமாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ உங்களை மாதிரி நல்ல மனுஷன் கிடைக்கிது.